ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னையோட சரியாக 4 நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம ஹைதராபாத் பயணம் மேற்கொண்டு போயிட்டு இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை கிளம்புனங்க. திங்கள் போய் அங்கே அட்மிட் போட்டோங்க நண்பர்களை. மறுபடியும் திங்கள் இரவு வந்து நான் ட்ரெயின் ஏறுறேன் சென்னைக்கு. சென்னை மார்னிங் வந்துட்டு அங்கேருந்து மதியம் தான் எனக்கு ட்ரெயினுங்கனால அப்படியே மெரினா பீச்செலாம் சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் ட்ரெயின் ஏறி நைட்டு 8 மணிக்கு நேற்று வந்துட்டேன். ஓகேங்களா. ஆனால் இதில் ஒரு ப்ளஸ்ஸுங்கிறது மைனஸும் இருக்குது. அது என்னென்னு நான் சொல்லிடுறேன். நம்ம தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தப்ப வெப்பம் ஹெவியாக இருக்கும். இதுக்கு மேலே வெய்யகாலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குறிப்பாக ஸ்கூல் முடிஞ்சோடனே இந்த பிள்ளைங்க பள்ளிக்கூடத்து லீவில் குழந்தைகள் பெண்கள்லாம் நிச்சயம் அங்கே போய் அட்மிட் ஆகுங்க. அங்கே கிளைமேட் சூப்பராக இருக்கும். இன்னொன்று பிளட்டை பியூரிஃபை பண்ணி வயிற்றை சுத்தம் பண்ணி உடலில் உள்ள நோய்களை கண்டறிஞ்சு அதை முதல்ல சரி பண்ணுறாங்க. அதன் பிறகு தான் வீட்டுக்கு வரும்போது மெடிசின்ஸ் எடுக்கிறதும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தில் நான் விட்டுறேன். லோ காஸ்ட் மெடிசின்ஸ் தான். 90% பீப்புளுக்கு வந்து நல்லாவே செட் ஆகுது. ஒரு 10 செட் ஆஃப் பீப்புளுக்கு மட்டும் தான் செட் ஆகாது. அது காரணம் ஆல்ரெடி எங்கள் பாடியில் ஃபுல்லாக மெடிசின்ஸ் ஊறிட்டு இருக்கும். அங்கே இங்கேயும் போய் எடுத்து உடம்புக்கு எடுத்து அது இல்லாமல் மற்ற நோய்களுக்காக மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கும்போது அது சூட் ஆகாது. இதெல்லாம் சித்தாவை தழுவின மருத்துவ முறை தான் யுனானி. ஓகேங்களா. அதனால் சித்தாவுக்கு பழக்கமாயிட்டு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வரும். இதுதான் அங்கே போய் நீங்கள் தங்கும்போது சித்தாவை பழக்கப்படுத்திடுவாங்க. உடல் ரீதியாக உள்ள பிரச்சனைக்கும் சித்த மருந்துகள் கொடுத்து அதை ஏற்றுக்க வச்சு அதன் பிறகு நீங்கள் வந்து Vitiligo மெடிசன்ஸ் எடுக்கும்போது நல்லா வேலை செய்யும். நீங்கள் வந்து டிஸ்சார்ஜ் ஆகினா தான் விட்லிகோக்கான மெடிசன்ஸ் கொடுப்பாங்க 2 மந்த்துக்கு. அதுமாதிரி டாக்டர்ஸ் வந்து மாலை காலை இரு நேரத்துக்கு மாத்திரை எடுக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு மாத்திரை சின்ன மாத்திரை தான், பெரிய அளவுக்கு இருக்காது. நான் அதை பற்றி யுனானி மருத்துவத்துடைய மருந்துகள் அது எப்படி எங்கே எப்படி போகணும், எங்கே இறங்கணும், எந்த டாக்டர்ஸ் பார்க்கணும், இதெல்லாம் நான் தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நாம் இந்த மருத்துவ பயணம் மேற்கொள்ளும் போது ஒரு தகவல் வந்து இது வரைக்கும் கிடைக்காத தகவல் எனக்கு கிடச்சிருந்துச்சி. ஏன்னா நாங்கள் நண்பர்கள்லாம் ட்ரெயினில் போகும்போது பெங்களூர் சேர்ந்த ஒரு மருத்துவர் பட்ட படிப்பு படிச்சுட்டு இருக்கிறாரு. ஒரு தம்பி ஏஜ் தான், சின்ன வயது. ஆனால் நல்ல ஜால் டைப்பாக எங்கள் அந்த ஒயிட் பேச்சஸை பார்த்துட்டு எவ்வளோ கைட் பண்ணாங்க. அதில் எவ்வளோ இந்த ஃபுட் ரிலேட்டடான தகவல் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் குறிப்பாக வந்து இந்த விட்லிகோவுக்கு எந்த சரும பாதிப்புக்கும் ஒரு தகவல் சொல்லியிருந்தாங்க. இந்த தகவல் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். ஆனால் நம்ம வந்து பின்பற்றுறாங்களான்னா கிடையாது. அதில் ஒரு பாயிண்ட்டாக போய் நம்ம வந்து இன்டேக்காக எடுக்கலாங்கிறத அவர் பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, பேர்லேயே நல்ல குணம் கொண்டது, நன்மை தரக்கூடியது, தீமையே இல்லாதது நல்ல எண்ணெய். ஓகேங்களா. அதாவது எள், கருப்பு எள் நல்லா சாப்பிடுங்க. இல்லையா எண்ணெய், அந்த நல்ல எண்ணெயை உள்ளுக்கு காலையில் ஒரு டீஸ்பூன், மாலையில் ஒரு டீஸ்பூன் மட்டும் குடிச்சிட்டு வாங்க. மருந்தை விட மிகப்பெரிய மகத்துவம் வாய்ந்தது இதுதான். தோலை வந்து அந்தளவுக்கு க்யூர் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு டிப்ஸ் வந்து சொல்லியிருந்தார். இதை நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் பயன்படுத்தினுங்க. எனக்கு வந்து இங்கே திருப்பரங்குன்றம் போகும்போது அந்த முருகன் ஆலயத்தில் ஒரு அம்மா வந்து, அதுவும் மனநிலை பாதிக்கப்பட்ட அம்மா வந்து சொன்னாங்க, இதுமாரி வந்து தேங்காய் எண்ணெய் குடி தம்பி நல்லாயிரும் நல்லாயிருன்னு. அதுவும் நான் எவ்வளோ தூரம் போக போக சொன்னார். நாங்கள் தேங்காய் எண்ணெய் வந்து வாங்கி நம்ம குடிச்சுங்க. அந்த ஆட்டின இடத்துல கொஞ்சம் அசட்டுகளாக என்னமோ அதை சிக்கு கவிச்சு அடித்து உடம்புக்கு பாதிப்பு தந்துருச்சு. அதனால் நான் அந்த எண்ணெயை அந்த மெத்தடை வந்து நான் விட்டுட்டேன். ஏன் சத்தியே அறுத்துக்கா அறுத்துக்கா. அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னன்னா என்னமோ சொல்ல வந்த மறந்துட்டேன். இப்போ நல்லெண்ணெய் வந்து நம்ம குளிக்கிறதுக்கு மட்டுமே தான் பயன்படுத்திக்கிட்டுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வாழ்வியலில் உள்ளுக்கே நம்ம முன்னோர்கள் வந்து நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் தான் பயன்படுத்தினாங்க குழந்தைகளுக்கு, ஓகேங்களா. ஆனால் அது அந்த காலத்தில் ஏற்றுக்கிச்சுன்னா அதுக்கான தப்ப வெப்பம் எல்லாமே கை கொடுத்துச்சு. அவங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ணாங்க. அதாவது பாட்டி வைத்தியம் வீட்டு வைத்தியமாக பெஸ்ட்டாக வந்து பயன் தந்துச்சு. ஆனால் இப்போ என்னாச்சு, நம்ம அதுக்கு பழக்கம் இல்லாமல் இப்போ எடுக்கிறாங்கன்னா அது ஒவ்வாமையாக செயல்படுது. அதனால தான் வந்து அதை பழக்கப்படுத்துறதுக்கு இன்னாச்சும் கொஞ்சம் ஓரளவுக்கு ட்ரைனிங் எடுங்க, அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உள்ளுக்கு எடுக்க பாருங்கள், மேலுக்கு பயன்படுத்த பாருங்கள். மாதம் ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, மாதம் ஒரு மண் குளியல், குளிக்கும் போது அதீத என்ன டைம் ஸ்பெண்ட் பண்ணி குளிக்கிறது, இயற்கை சார்ந்த பச்சை காய்கறி கீரைகள் பழங்கள் சாப்பிட்றது, இதுமாரி பல விடயங்கள் இருக்குது. குறிப்பாக சன்லைட். இப்போ சன்லைட்டில் தான் நின்றுக்கிறேன் நான், க்ரீம்ஸ் போடல, ஆயிலு. பிள்ளைங்களுக்கு கொண்டு போய் ஸ்கூல் விட்டுட்டு வந்தேன். இதுக்கு மேலே தான் போடணும். வீடியோ எடுக்கும்போது கூட அந்த சன்லைட் கொஞ்சம் கிடைக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக முன்னெல்லாம் வீட்டுக்குள்ளே வீடியோ எடுத்தேன். இப்போ நான் நேரடியாக வந்து எடுக்கிறேன்ல, இதுமாரி தான். இந்த எள்ளை நீங்கள் உணவாக எள் உருண்டை நீங்களே செய்யலாம். எள் வாங்கிட்டு வந்து கொஞ்சோண்டு ஏலக்காய், இஞ்சி, அப்புறமேட்டுக்கு இது அது பேர் என்ன, சாரி வெல்லம். இஞ்சி போட மாட்டாங்க, மறந்து சொல்லிட்டேன். வெல்லம் போட்டு இடித்து எள்ளு உருண்டை வீட்டிலே செய்யுங்க. அதை தாண்டி கடையில் செஞ்சாலும் சக்கரை போட்டு செய்ய மாட்டாங்க, வெல்லம் தான் போட்டு செய்வாங்க. அதனால் அது அவசியமான ஒன்றாக நான் பார்க்கப்படுறேன். எண்ணெய் நல்லெண்ணெய் உணவுக்கு சமைச்சிக்கோங்க, அதுதான் நமக்கு இதுக்கு மேலே, ஓகேங்களா. முடிஞ்சால் காலையில் ஒரு டீஸ்பூன், இரவு ஒரு டீஸ்பூன் குடிங்க. இல்லைன்னா ஒரு நேரம் மட்டும் கூட வெறும் வயிற்றுல காலையில் ஒரு டீஸ்பூன் சாப்பிடுங்க. நல்லா வயிற்றையும் சுத்தம் பண்ணிடும், உடம்பு குளிர்ச்சி. இதை தோலுக்கு எப்படி வந்து சத்து விட்டுதுன்னா, ஒரு வேளை மேபி இது வெள்ளையாக்குறது வெண்புள்ளிக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ கருப்பாக்குறது வெண்புள்ளிக்கு ஆகும்ல. அப்படி நம்ம எடுத்துக்கிட்டாங்களா எள்ளு கருப்பு எள்ளு பெஸ்ட்டு. இதில் வெள்ளை எள்ளாக இருந்தாலும் கருப்பு எள்ளாக இருந்தானா எள்ளு சார்ந்த முறையை நீங்கள் வந்து உணவுக்கு பயன்படுத்துங்க. இன்னொன்று மைனஸ் வந்து என்னென்னா, எனக்கு வந்து பாடி ஹீட்டாக இருந்துச்சு. நம்ம இந்த 3 டேஸ் நம்ம ட்ராவலில் என்ன தான் ட்ரெயினில் படுத்துட்டு வந்தாலும் தூக்கம் வராதுங்க. அது வந்து உழுக்கிறது, அந்த சவுண்டு, இந்த வடக்கனுங்களுடைய பிரச்சனைகள், இதெல்லாம் என்னால் மேனேஜ் பண்ண முடியல. பாடி ஹீட் ஆகிடுது, அப்படியே தாறுமாறாக பரவுது. புரியுதுங்களா? எந்த அளவுக்கு தாறுமாறாக மறுபடியும் பரவுதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது காரணம் உடம்பு கெட்டால், தூக்கம் கெட்டால் பரவும். இன்னொன்று அதீத உஷ்ணம், நம்ம வெய்ய காலங்கனால ட்ரெயின் ட்ராவலுக்கு சூட்டே ஆகலை, அதுதான் பிரச்சனை. அதனால் பார்த்துக்குங்க, உடம்பு சூடு இல்லாமல் பார்த்துங்க. எனக்கெல்லாம் அடிக்கடி சில்லி மூக்கு வேறு உடைய ஆரம்பிச்சிக்கும் இந்த வெய்ய காலம் வந்துட்டாவே. அதிலே எனக்கு தெரிஞ்சிடும் உடம்பு சூடாயிடுச்சு அப்படின்னு. நான் முடிஞ்ச அளவுக்கு எங்கேயும் போகாமல் இருக்கணும். இருந்தாலும் ஒரு 2 பயணம் மட்டும் ஷெடியூலில் இருக்குது. ஒன்று திருத்தணி, போகணும். சத்தியை வளைச்சிட்டு இன்னொன்று வந்து வள்ளலார் கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும். ஏன்னா நான்வெஜ்ஜு சாப்பிடாமையே வந்துட்டேன், ஒரு 3 மாதம் கடந்தாச்சு. ஒரு வள்ளலார் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா மேபி விட்டுருங்கிற நம்பிக்கை தான். அங்கே மறுபடியும் ஒரு எட்டு போயிட்டு வந்துட்டேன்னா, இதை விட்டுட்டுனா எனக்கு பரவாயில்ல. கொஞ்சம் விட்டமின்ஸ் வீக் ஆகுது. ஏன்னா நம்ம இதை சார்ந்தே வாழ்ந்துட்டோங்க, பழகிட்டுங்க. டக்குன்னு இப்போ இல்லாத போது கை காலெல்லாம் குடையுது. உண்மையை சொல்லப்போனால் நாங்கள் வெண்புள்ளியால் பாதிக்கப்பட்ட நண்பர்களை நம்ம ஹைதராபாத்துக்கு அழைச்சிட்டு போவோம். ஆளுக்கு கால் கொஞ்சம் பழக்கமுள்ள சகோதரர்களை. அப்போ என்னென்னா அங்கே எங்களால் இப்போ ஒரு 10 நாளைக்கு மேலேயே மேனேஜ் பண்ண முடியாது, கை காலெலாம் நடுக்கும். ஆனால் இருந்துட்டாங்கன்னா நல்ல ரிசல்ட் எங்களுக்கு பார்க்க முடியும். ஏன்னா எங்களுக்கு அதிகமாக இருக்கும். காரணம் அதிகம் பரவத்துக்கு காரணம் ஆல்கஹால் தான். இப்போ ஆல்கஹால் இல்லாமல் அங்கே நாங்கள் 30 நாள் தங்குறோம் பார்த்தீங்களா. அப்போ என்ன ஆகும்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்துடுது. எவ்வளோ பேர்த்துக்கு ஆல்கஹால் பழக்கம் உள்ளவங்க, சிக்கன் அடிக்டில் இருக்கிறீங்களா, அங்கே உள்ள பற்றி ஃபுட் எடுத்துக்கிட்டு கரெக்டாக கஷாயம் குடிச்சிட்டு வாக்கிங் போயிட்டு நல்லா தூங்குறது, நல்லா குளிக்கிறது, குளிர் தண்ணி நல்லா குடிக்கணும். அங்கே பொறுத்த வரைக்கும் உப்பு சாரி யூரின் சாம்பிள் எடுத்து காமிக்கும் போது மஞ்சள் கலரில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தண்ணி அதிகம் குடிக்க சொல்லுவாங்க. கேட்கல அப்படின்னா வீட்டுக்கே போயிரு, சொல்கிறத கேட்டு அதை வந்து அப்டேட் கொடுக்கணும் எங்களுக்கு. அப்போ ஏன்னா அது நமக்காக ஃபைட் பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு சம்பளம் இன்க்ரிமெண்ட் ஆகும். எத்தனை பேஷண்ட்டை நல்லா ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ணுறாங்க, மீண்டும் மீண்டும் இங்கே எப்படி வராங்க, ரிசல்ட் எப்படி வருது, இதெல்லாம் வச்சு தான் எங்களுக்கான ஒரு சம்பளம் இன்க்ரிமெண்ட்டு. அதில் இந்த மெடிசின்ஸ் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி அங்கே போய் தங்கி நம்ம பாடி ஃபில்டர் பண்ணி நம்ம உடம்புல உள்ள நோய்களை கண்டறிஞ்சு அதை சரி பண்ணுறதுக்காக தான் நான் வந்து போராடிட்டு இருக்கிறேன். ஏன்னா அதுலேயே ரிசல்ட் வருது. அதன் பிறகு உங்களுக்கான சப்போர்ட் மெடிசன்ஸ் அதுவாகட்டும் வேறு எதுவாகட்டும் நீங்கள் லோ டோஸில் எடுத்துக்கலாம். அந்த ஒரு மாதம் மெடிசன்ஸ் வெண்புள்ளிக்காக லீவ் விட்டுட்டு நம்ம உடலில் உள்ள நோய்களுக்காக ஃபைட் பண்ணுறேங்க. அதுதான் அங்கே நான் கூட்டிகிட்டு போகிறது. இப்போ நான் அங்கே போனேன் மெடிசன்ஸ் எடுத்தேன்னா அப்படின்னா ஒரு மாற்றுத்திறனாளி நண்பருக்காக தான் நம்ம அங்கே போனோங்க. அதுக்கான போக்குவரத்து கட்டணம், மருந்துக்கான கட்டணம் வந்து போட்டு விட்டார். ஓகேங்களா. மற்றபடி நம்ம எக்ஸ்ட்ராலாம் எதுவும் வாங்கலை. அங்கே நம்ம போகிறதுக்கே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா போகும்போது 255, அங்கேருந்து ஒரு 30 ரூபா பஸ் பேர், அவ்வளோதான். சாப்பாடு வந்து நான் இங்கே வந்து சாப்பிட்டு போயிட்டேங்க. நைட்டு சாப்பிட்டது தான், சாரி மதியம் சாப்பிட்டது தான். ட்ரெயின் ட்ராவல் நைட்டு செட் ஆகிறதுனால நைட்டு சாப்பிட்ல. அங்கே போய் மறுபடியும் 10 மணிக்கு தான் இறங்குனேங்க. மறுபடியும் சரி நேரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம், போய் அட்மிட் ஆகிட்டு பேசிக்கலாம்னு சொல்லி அங்கேயும் வந்து காலையில் சாப்பிடாம நான் வந்து என்னென்னா சுக்கு மிட்டாயி, துளசி மிட்டாய் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதை எனர்ஜிக்காக அப்பப்போ போட்டுக்கிட்டேன். அது கொஞ்சம் எனக்கு வேலை செஞ்சுச்சு, கொஞ்சம் தெம்பு கொடுத்துச்சு. அதுமாதிரி தண்ணி நல்லா குடிச்சிக்கிட்டே இருந்தேன். உடம்பு சூடுங்கிறனால தண்ணி நல்லா குடிச்சிருந்தேன். தண்ணியிலையும் ஜீரகம் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன் குளிர்ச்சிக்காக. இதுதான். அங்கே மறுபடியும் போய் பஸ் ஏறி பஸ்ஸுக்கு வந்து 30 ரூபா ஆச்சு, அவ்வளோதான். மறுபடியும் போனோடனே நண்பர்களை அட்மிட் போட்டு மேலே ஃபுட்டு எங்களுக்கு வந்துச்சு. அப்போ நமக்கும் வாங்கி கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். கணக்கு மதியம் சாப்பாடு அங்கே முடிச்சுட்டு மறுபடியும் நைட்டு வந்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து செட் ஆகாது. மறுபடியும் ட்ராவலு நேற்று கிளம்புறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை கிளம்புறதுக்கு முன்னாடி 2 நேரம் சாப்பிட்டேன். அங்கே போய் ஒரு நேரம் தான் மதியம் சாப்பிட்டேன். வரும்போது என்னென்னா ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டேன். அங்கே அத்திப்பழம் வந்து கம்மி ரேட்டு. ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் அங்கே போய் தங்கிறதுக்கானமே ஃபுட்டு மூலியமாக குணமாக்கிறதுக்காக தான் காலையில் பத்தி உணவுகள் கொடுப்பாங்க. பசிச்சா நட்ஸு, ஃப்ரூட்ஸு, தண்ணி அப்படி தான் நாங்கள் வந்து எடுத்துக்கணும். அதனால் அங்கே வந்து ஒரு ஹாஃப் கேஜ் வந்து அத்தி பழம் இருந்துச்சு, நல்லா ஹைப்ரிட் தான் வாங்கிட்டேன். அதை வாங்கி சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு போயிட்டேன். அப்படி மருது என்ன தான் வந்து பார்த்திங்கன்னா சென்னை வந்து இறங்கின பின்னாடி மெரினா பீச்சில் சாப்பிட்லான்னு பார்த்தா விலை அதிகமாக சொன்னாங்க. சரின்னுட்டு அங்கேயும் அதேமாரி தான் இங்கே கடலை கொண்டு போயிருந்தேன், கடலையும் வெல்லமும். அதை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு மெரினா பீச்செலாம் என்ஜாய் பண்ணிட்டு மறுபடியும் சென்ட்ரல் வந்துட்டு ஒரு எனக்கு தெரிஞ்ச கடை. ஏன்னா அதிகமாக ஹைதராபாத் போகும்போது சென்ட்ரல் போய் பார்த்தனால அங்கே வந்து ஒரு கடை இருக்குது. வெறும் 30 ரூபா தான் சாப்பாடு. நல்லா 30 ரூபாய்க்கு சாதம் அண்டு ப்ளஸ் இது என்னது முருங்கைக்காய், கேரட்டு இதுமாரி போட்டு பருப்பு சாம்பார் செமையாக இருக்கும். சாம்பார் பருப்புன்னு சொல்ல முடியாது, சாம்பார். அது சாப்பிட்டு மறுபடியும் 30 ரூபாயில் மறுபடியும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கேப் விட்டேன். ஓகேங்களா? ஒரு 12 மணிக்கு சாப்பிட்டு 11:30 ஆயிடுச்சு. அப்புறமேட்டு கேப் விட்டுட்டு மணி 1:30 தான் எனக்கு ட்ரெயின். மறுபடியும் வந்து வெஜிடபிள் பிரியாணி 50 ரூபா. அது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அது சாப்பிட ஆரம்பித்தேன். வெஜிடபிள் பிரியாணி ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டு பஸ்ஸு ட்ரெயின் ஏறினேன். 1:30க்கு ஏறி மறுபடியும் இங்கே கொண்டு வந்து 6 காட்ட விட்டாங்க. மறுபடியும் அங்கே வந்து வீட்டுக்கு வரத்துக்குள்ளார 7 மணி ஆயிடுச்சு. இவ்வளோ தான் இதோடைய ப்ராசஸ்ஸு. அதை தாண்டி இந்த டாக்டர்ஸ் என்னமோ சொன்னார், நவதானியங்கள் அதிகமாக பயன்படுத்த சொன்னார். அதுதான் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. இன்னும் ஃப்ரூட்ஸும் எவ்வளோ இருக்குது, நம்மளும் அதை தான் சொல்கிறாங்க, உண்ணும் உணவே மருந்து. அதை தான் ஹைதராபாத்லேயும் நம்ம வந்து கட்டமைச்சு தராங்க. எல்லாம் செய்யும்போது நம்மளும் செய்வாங்க, கவலை இல்லாமல் இருக்கிறாங்க. மற்றவங்க ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம வந்து தன்னம்பிக்கை வளர்த்துறாங்க. அதுவும் நாங்கள் போகும்போது டோக்கன் 285 டோக்கன் எங்களுக்கு அன்றைக்கி டோக்கனு. அவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு மட்டும் வந்திருக்கிறாங்க. அப்போ தெரிஞ்சுக்கலாம்ல எப்படி ரிசல்ட்டுன்னு. ஆனால் ஆர்கானிக் ரிசல்ட்டு மருத்துவத்தில் வந்து அது உங்களோட பாயிண்ட் ஆஃப் யாருக்கு செட் ஆகுதோ இங்கே எடுத்துக்கலாம். டாக்டர்ஸ் 2 நேரம் மாத்திரை சொன்னாங்களா, நான் வந்து ஒரு நேரம் தான் சொல்லுவேன். என்னோடய பாயிண்ட் ஆஃப் ஒரு சிலருக்கு வயிற்று வலிக்குது, சூடாக ஒரு மாதிரி ஃபீல் வருது அப்படிங்கிறவங்களுக்கு முதல்ல குணமானாலும் சரிங்க, டோஸை குறைச்சிங்க. மற்றபடி அங்கே எப்படி நேரத்தில் சாப்பிட்டீங்க, நேரத்தில் தூங்குனீங்க, அங்கே என்ன சாப்பிட்டீங்க, புளிப்பு இல்லாமல் உப்பு பெரிய அளவுக்கு இல்லாமல் எப்படி கடைப்பிடிச்சிங்களோ அதுமாதிரி கடைப்பிடிங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து கைட் பண்ணுங்கள். இதுதான் அங்கே. இன்னொன்று நான்வெஜ் அங்கே சாப்பிட முடியாது. ஆனால் ஒவ்வொருத்தர் ஆர்டர் போட்டு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு மட்டன் சாப்பிட்டுக்குவாங்க. மட்டன் பிரியாணி வாங்கிட்டு வந்து சாப்பிடுவாங்க ஹோட்டலில். நாம் என்னென்னா கறி கொஞ்சம் விட்டால் குணமாகுதுங்கிறத ஓரளவுக்கு புரிஞ்சிக்கலாம். எல்லாருமே அதை தான் சொன்னாங்க. அதேமாரி டாக்டர்ஸும் அதை தான் நம்புகிறாங்க. சித்தா தழுவுற மருத்துவ முறைக்கு கறி அபாயம்தான். ஆனால் ரொம்ப விட்டமின்ஸ் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு விட்டமின் B12 குழந்தைகளுக்கெல்லாம் வளர்ச்சிக்கு முக்கியம், எலும்புக்கு. அதில் கறி கொடுத்து தான் என்ன பழக்கணத்தினால நான் கறி இல்லாமல் இப்போ வாழ்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாகுது. அதேமாரி தான் ஆல்கஹால் பழக்கம், கறியே சாப்பிட்டு பழக்கமானவங்களும் கை நடுக்கம் கால் நடுக்கம் வந்துடுது. ஆனால் தாங்கி கடந்து அங்கே தங்கிட்டேங்க அப்படின்னா வெற்றியோடு வர முடியும். அதன் பிறகு அந்த நம்பிக்கை, ஓகே இதை விட்டதுனால தானே இவ்வளோ வந்துச்சுன்னு சொல்லி கொஞ்சம் விட முடியும். இன்னொரு சித்த மருத்துவத்துக்கு <clears throat> சித்தாவில் நாட்டம் இல்லைங்க, கறி விடணும். நானும் அதை தான் விடுறேன். ஆனால் முடியல, மனசுக்கும் உடலுக்கும் அது வந்து ரொம்ப இன்னும் ஏக்கம் அதிகரிக்குது. ஒரு மீன் கடையை தாண்டிலாம் வர முடியல எனக்கு மீன் விரும்பி.
மட்டன் சாப்பிடாதனால வீக் ஆகுறாங்க. நம்ம ஐயர் ஃபேமிலி மாரி, பிராமின் மாரி நம்ம நெய், பால், வேலையும் அந்தளவுக்கு உடல் உழைப்பு அந்தளவுக்கு கொடுக்காம அதுலேயே வளர்ந்துருந்தாங்க, காய்கறி பழங்கள்லேயே வளர்ந்தாங்க, அந்த மனசு அப்படியே செட்டப் ஆகி பாடியும் செட்டப் ஆயிரும். நம்ம அதை கண்டமேனிக்கு அது இதையும் சாப்பிட்டு இப்போ சாப்பிடாம இருக்கிறது அடே எங்கள் அப்பா கொடிய தண்டனையாக இருக்குது. அதுதான் இவ்வளோ நாள் இருந்தாங்க. நம்ம வள்ளலார் கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டுனா கொஞ்சம் மனசு மாற்றி இந்த எப்படின்னு வள்ளலாரோ இல்லை ஏதோ ஒரு கோட்பாட்டில் கறி தொடாமல் இருந்துட்டுனா பரவாயில்ல. ஆனால் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஆனால் நம்ம தான் தொடாமல் இருக்கணும். பிள்ளைங்களுக்கு நம்ம அப்படி இருக்க முடியாது. பல ஃபேமிலி வந்து நம்ம சாப்பிட்டா பையன் சாப்பிட்ணுமே அப்படின்னு சொல்லி வீட்லேயும் எடுக்காமல் நீங்களும் வீக் ஆயிடுறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா மனப்பக்குவம் தான். ஆனால் அந்த மனப்பக்குவத்தை கொண்டு வரணும்னா மிகப்பெரிய கஷ்டம் தான். அதுக்குன்னு யோகா, அதுக்குன்னு அந்த புரிதல், அதுக்குன்னு முயற்சி, இதெல்லாம் எடுத்தால் தான் வெற்றி காண முடியுங்கிறத நான் இந்த தருணத்தில் சொல்லிக்கொண்டு, ஹைதராபாத் நம்ம எப்படி போகிறோங்க, எவ்வளோ செலவாகும், எத்தனை நாள் தங்கணும், தங்கும் போது என்னென்ன அங்கே விதிமுறைகள், எப்படி அதை கடைப்பிடிக்கணும், கஷ்டமாக இருந்தாலும் அதிலேருந்து எப்படி வெற்றி காணலாம், எல்லாமே நான் வந்து நாளை வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள். நாளை அல்லது இன்றைக்கி இரவு 8 மணிக்கு கூட வரும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அது சந்திப்போம். நன்றி, வணக்கம்.